இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி எடுத்துக்கோங்களேன். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவங்க சொன்ன விஷயத்துக்காக, அதாவது ஒருத்தவங்கிட்ட வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்பது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குதுங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற போது யார் வந்து என்ன சொல்லி தடுத்தாலும் சரிங்க, அவங்க இதை செய்யாம இருக்கவே மாட்டாங்க. முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒருத்தங்களுக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. முக்கியமா தன்னுடைய வாய் வாக்குகளை முழுவதுமாக நம்பக்கூடிய ஒருத்தங்களா இருப்பாங்க. ஒருத்தங்க கிட்ட நான் இதை செய்வேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலும் சரிங்க, அவருடைய சந்தோஷத்துக்காக செய்வாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கனவு, ஆசை அப்படின்லாம் பெருசா எதுவுமே கிடையாது. தன்னுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்ந்து சேர்ந்து இருப்பதுதான் தன்னுடைய கனவாகவும் ஆசையாகவும் வச்சிருப்பாங்க. இவர்களுக்கென்று எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில துன்பங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் அதை அனைத்தையுமே தவிர்த்துட்டு முக்கியமா இவருடைய குடும்பத்தார்களுக்கான ஆசைகளை இவங்க நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யும் போதெல்லாமே ஒவ்வொரு முடியும் குடும்பத்தார்களை அசிங்கப்படுவதும் அவமானப்படுவதும் துன்பப்படுவதும் துக்கப்படுவதும் தான் நடந்துகிட்டே இருக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, குடும்பத்தார்களால இவர்கள் வேதனை மட்டும்தான் பட்டிருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனா என்றாவது என்னுடைய குடும்பத்தார்கள் என்ன புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஆனா நாட்களும் வருஷங்களும் மாதங்களும் கடக்கத்தான் செய்தே தவிர எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கள் நல்லா இருக்கணும், அவர்களுக்கு நல்லது நடக்கணும்னு செய்யக்கூடிய சில விஷயங்களை இவர்கள் தவறாக, அதாவது சிம்மராசிக்காரர்கள் சரியான ஒரு விஷயங்களை செய்யறாங்க. ஆனா யாருக்காக அவர்கள் இதை செய்தார்களோ அவர்கள் இவர்களை பற்றி தவறான புரிதலை வைத்துக்கிறதுனால இவர்கள் செய்யக்கூடிய இந்த நல்லதை கூட கெட்டதா கருதிக்கிட்டு இவர்களாலதான் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்றதை போல இவர்கள் மேல குற்றத்தை போட்டு தன்னை வெளியே இருந்து வருத்துறதுக்காக முயற்சிகளை செய்வாங்க. முக்கியமா சொல்ல போனா ஒரு சில நபர்கள் வேணுக்குனே செஞ்ச தவறுகளை கூட இந்த சிம்மராசிக்காரர்கள் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு ஏத்துப்பாங்க. அதாவது குடும்பத்தார்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க, இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, பெருசா பிரச்சனை வந்துருச்சு. அப்பம்போது பாத்தீங்கன்னா இவங்க அப்படியே பயந்து கூனி குறுகிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் அந்த தப்பு செஞ்சிருக்காங்கன்னு இவர்களுக்கு தெரியும். ஆனா இந்த நேரத்துல சிம்மராசிக்காரர்கள் கரெக்டா வந்து இவங்க ஒண்ணும் பண்ணல, நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அந்த தப்பை தன் மேல போட்டுப்பாங்க. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் எப்படி தெரியுமாங்க மாறுது, இந்த தப்பை இவர்கள் மேல போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா இவர்கள் மேல எல்லாருக்கும் அன்பு பாசம் வருமானு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுதான் பிரச்சனைங்க. அதாவது தன் குடும்பத்தார்கள ஒருத்தங்களுக்கு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக அந்த பழியை தான் மேல போட்டுக்கிறாங்க. ஆனாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க, இவர்கள் இந்த பழியை தான் மேல போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் கூட மற்ற நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை இழிவுபடுத்துவது, அசிங்கமாக வார்த்தைகளால சொல்வது, பேசுவதுன்னு முக்கியமா செய்வாங்க. முக்கியமா இந்த தப்பு செஞ்சான் பாத்தீங்களா, அவன் தான் தான் தப்பு செஞ்சேன்னு தன் குடும்பத்தார்கள் கிட்ட சொல்லக்கூட மாட்டான். அப்படியே மறைச்சிட்டு இவர்கள் தான் செஞ்சாங்கன்ற மாதிரி பழிய அப்படியே இவங்க மேல தூக்கி போட்டு தான் ஒரு யோகியன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா காமிச்சிட்டு போயிருவாங்க. அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் இருக்காங்க. இதனாலேயே இந்த சிம்மராசினுடைய மனசுல வெறும் கோபங்கள் வர ஆரம்பிக்குது. ஏன்னா தான் தான் ரொம்ப அன்பு வச்ச ஒருத்தங்க அவங்க செஞ்ச தப்புக்கு நான் தான் போய் நிற்கிறேன், ஆனா அவங்க புரிஞ்சுக்காம இப்படி போறாங்களே அப்படின்ற மாதிரி மனசுல இருக்கும். முக்கியமா சொல்ல போனா அவர்கள் மேல வருத்தம் என்பது அதிகமா இருக்கும். இத்தனை பாசத்தை காமிக்கிறேன், ஆனாலும் கூட அவங்களுக்கு என் மேல இந்த ஒரு எண்ணங்களும் வரலையே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர்கள் மேல வருத்தப்படக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்கும் சிம்மராசினுடைய வாழ்க்கை இப்படி தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களாவது மாறுமா சாமி? எத்தனையோ துன்பங்கள் பட்டிருக்கேன், இதை நீங்க ஏதோ ஒண்ணு ரெண்டு சொல்லிட்டீங்க, ஆனா இதுக்கப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் இன்னும் வீடியோ முடிக்கலங்க. முடியும் போது நீங்களே புரிஞ்சுப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறதா இல்லையா என்பதை. சரி, உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருக்கணும். இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனா வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கான பரிகாரமும் இன்று இருக்குது. நீங்க வீடியோ கடைசியில பார்க்கும்போது உங்களுக்கான பரிகாரம் தெரிவிக்கப்படும். இப்போ முதலாவதான மாற்றம் எங்க தெரியுமா ஏற்படுது? இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே இவங்க அன்புக்காக இயங்கக்கூடிய ஒருத்தனுக்கு தான். குடும்பத்து மேல அன்பும் வைப்பாங்க, பாசமும் வைப்பாங்க, அவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா யாரும் இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் வைக்க மாட்டாங்க. இது இவர்களுக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் கொடுத்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். அதாவது குடும்பத்தார்களான மதிப்புகள் என்பது இவர்களுக்கு கிடைப்பதோடு குடும்பத்தார்களுக்கு முன்பு மரியாதையோடையும் மதிப்புடனும் வாழ முடியும். அவர்களுடைய அன்புகள் என்பது இவர்களுக்கானதாக இருக்கும். முக்கியமா இது நாள் வரைக்குமே இவர்கள் தப்பே செய்யலைனாலும் எல்லோரும் சேர்ந்து இவர்கள் திட்டுவது, அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது இருந்தாங்க. இதனால இவர்களுடைய மனசு ரொம்ப நொந்து போச்சுன்னு தான் சொல்லணும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்க போறது கிடையாது. நீங்க தப்பே செஞ்சிருந்தாலும் சரிங்க, உங்களை காப்பாற்றுவதற்காக உங்களுடைய குடும்பத்தார்கள், நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே போட்டி போட்டுட்டு வருவாங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னடா நமக்காகவா இப்படி எல்லாம் பண்றாங்க, இவங்களுக்கு நம்ம மேல இவ்வளவு பாசம் இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்களே அந்த இடத்துல ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். அது மட்டும் இல்ல, சிம்மராசினுடைய வாழ்க்கையில சிறு வயதுல இருந்தேன்ட்டு ஒரு சில கனவுகளும் ஆசைகளும் இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்த எனக்கு வாங்கணும், இதை வாங்கி வச்சு நான் வாழ்க்கைய வாழணும், தொடரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆசைகளையும் கனவுகளையும் வைத்த ஒரு நபர்களாக இருந்தார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அந்த ஆசை நிறைவேறிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா அந்த ஆசைக்காக இவர்களுடைய முயற்சிகள் என்பது இந்த நாள் வரைக்கும் ஓயலைங்க. அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க, ரொம்ப வருஷமா எடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல, குறுகிய காலங்களில் நீங்க எடுத்திருக்கக்கூடிய முயற்சிக்கான பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இதெல்லாம் இன்னைக்கு அப்புறம் என்ன மாற்றம் ஏற்பட போகுது, அவ்வளவுதான். இது போல மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதற்கு மேல நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். இது போன்ற பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னாலே நிறைய நபர்கள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய பேச்சை கவனிப்பதும் கிடையாது. நீ பேசினா எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க வேலையை பார்க்கறது, கண்டுக்காம இருப்பது, இப்படி போன்ற விஷயங்களை செஞ்சிருப்பாங்க. உங்களை அவாய்ட் பண்றதுக்காகவே நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. முக்கியமா நீங்க காதலிக்கக்கூடிய பெண், நீங்க காதலிக்கக்கூடிய ஆண், திருமணமாகி இருக்கக்கூடிய உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில, இல்லைன்னா உங்களுடைய பெற்றோர்கள், இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள், முக்கியமா சிம்மராசினுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா சிம்மராசினுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து தன்னுடைய தாய்மார்கள், அதாவது சிம்மராசிக்காரர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் தானே பேசுவோமேன்னு பேசுவாங்க. ஆனா அவர்கள் இவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. மொபைல் போனை பார்த்து அப்படியே கண்டுக்காம இருப்பது, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இவங்களை பேசக்கூடிய விஷயத்த கேட்பாங்க. ஆனா கேட்காத மாதிரி அவங்களுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இதற்கு முன்பு வரைக்கும் நடந்து எங்களுடைய மனசு வேதனைப்பட்டிருக்கு. யார் யாரையும் என்ன புரிஞ்சுக்கல, என்ன நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கல, அவங்கெல்லாம் பெருசா எனக்கு தெரியல. ஆனா என் பிள்ளைகளே என்ன புரிஞ்சுக்கல நினைக்கும் போது நான் வருத்தப்படுறேன். என்னுடைய மனைவி என்ன புரிஞ்சுக்கல நினைக்கும் போது வருத்தப்படுறேன். என் கணவன், என்னுடைய காதலி, என்னுடைய காதலன் என்ன புரிஞ்சுக்கலன்ற போது நான் வருத்தப்படுறேன். என்னுடைய பெற்றோர்கள் என்ன புரிஞ்சுக்கலன்ற வருத்தப்படுறேன் அப்படின்னு நிறையவே கண்ணீர் விட்டுருப்பாங்க. இது போன்ற பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். அதாவது முக்கியமா உங்களை இது நாள் வரைக்கும் மதிக்கவே இல்லைன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்கல்ல, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய சொல் பேச்சுக்களை கேட்பதும் நீங்க எப்பதான் பேசுவீங்கன்ற ஆர்வமா இருக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சில நாட்கள்ல நீங்க பேசும்போதெல்லாம் ஏன்டா இவன் பேசிக்கிட்டே கிடக்கான் அப்படின்ற மாதிரி உங்களை கோவப்படுத்திட்டு வஞ்சிட்டு போறது, நீங்க உங்ககிட்ட எல்லாம் பேசவே முடியாதா சாமி அப்படின்னு உங்ககிட்ட பேசாம போறது நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகளே இருக்க போறது கிடையாது. ஏன்னா நீங்க யார்கிட்ட பேசினாலும் அவர்கள் ரொம்ப ஆர்வத்துடன் உங்களை கூட பேசுவாங்க. உங்களுடைய பேச்சுக்களை பார்த்து மெய்மறந்து நிற்கக்கூடிய வாழ்க்கையாகவும் மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடன் பிரச்சனை தீர்க்க வேண்டும்ன்றதுக்காக இவர்கள் படாத பாடுபட்டாங்க. ஒவ்வொரு நாளுமே வேலைக்கு போயிட்டு, வேலைக்கு போன நாட்கள்ல உடம்பு சரியில்லாம போனாலும் சரி, வேற எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, வேற வழியே இல்லைன்றதுனால தினமும் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போனாங்க. முக்கியமா கடன் பிரச்சனை சுமை இருப்பதால இவர்களுக்கு இன்னைய நிமிஷம் வரைக்கும் நிம்மதியான தூக்கம் என்பது கிடையாதுங்க. ஏன்னா இவங்களுடைய தூக்கத்தை விட தன்னுடைய கடன் பிரச்சனை தீர்க்கணும், தன்னுடைய குடும்பத்தினுடைய மரியாதை மதிப்புகளை உயர்த்துன்றதுக்காக ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வேலைக்கு போய் காசை சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா சம்பாதிக்கக்கூடிய காசுல பாதி இது கடன் பிரச்சனையில் போகுது, கொஞ்சம் மீதி இது உடல்நிலை சரியில்லாம போகும்போது அதற்கு செலவாகுது. அதையும் தாண்டி இவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய செலவுகள் என்பது அதிகரிச்சு எல்லாமே எங்கிட்டு கூடி வருது, எப்படி போகுதுன்னே தெரியாம இந்த செல்வங்கள் என்பது போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா முழுவதுமான கடனையும் அளிக்க முடிய, தேவைகளுக்கான சாப்பாடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாம போச்சு இந்த சிம்மராசிக்காரர்களால. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது தீரும். முக்கியமா சிங்கிள் பேரண்ட், அதாவது ஒருத்தவங்க மட்டுமே, அப்பா அம்மா இல்ல அம்மா இவங்க மட்டும்தான் இருந்திருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். இப்படி இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் என்பது நடக்கும். முக்கியமாக நீங்க எந்த இடத்துல வேலைக்காக தேடி அலையிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்குமே பாத்தீங்கன்னா என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில நான் அந்த ஒரு தவறு செஞ்சா திருத்திக்க நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான நேர காலங்கள் உங்களுக்கு அமையும். முக்கியமா அந்த தவறுக்கு மன்னிப்புகள் என்பதும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் தொடங்குவதுங்கிறது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஆனா அதுல நீங்க முக்கியமான ஒரு நபரை நீங்க வச்சுக்கிட்டு தொழில் தொடங்குங்க. அதாவது நம்பிக்கைக்குரிய நபர்களை வச்சு தொடங்குங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் உங்க கூட இருந்து உங்களுடைய துரோகிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால தொழில் தொடங்குறீங்கன்னு நினைக்கும் போது இது சிம்மராசிக்காரர்கள் யார், என்ன, எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு தொடங்குனீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லோரிடமும் அன்பையாக இருந்தனாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். சரி, முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்களை பார்த்தோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அடுத்தடுத்த பதிவுகளை கொஞ்சம் பார்க்கலாம். முக்கியமா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பரிகாரங்கள் சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. உங்களுக்கு ரெண்டு விதமான விஷயங்களை கூறப்போகிறோம் பரிகாரங்கள். முதலாவதாக நாளைய தினம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி மிகவும் முக்கியமான இந்த பௌர்ணமி நாள் வந்திருக்கு. பௌர்ணமி நாள் அப்படின்னாலே நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதானே அப்படின்ற மாதிரி கேட்டு போயிருவாங்க. ஆனா பௌர்ணமி நாள் என்பது ரொம்ப சக்தி வாய்ந்தது, முக்கியமான நாளும் கூட. இந்த மாதத்தில் ஒரு முறை பௌர்ணமி நாள் என்பது வரும். அப்படி வந்திருக்கக்கூடிய நாளை தினம் இருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமி நாள்ல நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டுல இருந்து நீங்க போங்க, குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அப்படி குலதெய்வத்துக்கு போன இடத்துல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டுல இருந்து நீங்க போகும் பொழுது ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எட்டு போங்க, இல்ல கூட கூட எட்டு போய்க்கோங்க. அங்க போய் சக்கரை பொங்கலை வைங்க. அதை வச்சதுக்கு அப்புறமா, அதாவது முதலாவதாக இதை வைங்க. அதை வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இரண்டாவதாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. அங்க இருக்கக்கூடிய கடவுள் முன்பு அதை வச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பிட கொடுங்க. முக்கியமா அங்க நீங்க அந்த குலதெய்வ கோவிலுக்கு தேவையான உபகரணங்கள் ஏதாவது உங்களால வாங்கி கொடுக்க முடியுன்ற பட்சத்துல நிச்சயமா அதை நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்க தாராளமாக செய்யலாம். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போறீங்க, அங்க இருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலுக்கு என்ன உபகரணங்கள் வேணுமோ வாங்கி கொடுங்க. முக்கியமா அங்க ஏதாவது ஒரு பிரசாதத்தை செஞ்சு பக்தர்கள் கொடுங்க. சக்கரை பொங்கல் தான் கிடையாது, ஏதாச்சும் ஒரு லெமன் சாதம், புளியோதரை இது போன்ற விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய குலதெய்வம் யாரோ அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த ஒரு விஷயத்த செய்யலாம். அங்க இருக்கக்கூடிய கோவில்கள் உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். பட்டு சேலைகள், இல்லை உங்களுடைய ஆண் தெய்வமா இருந்தா மற்ற விஷயங்களுக்கான விஷயங்கள் என்ன உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி இது கடினமா இருக்கு, குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரம் இருக்க, போக முடியாது சாமி நாளைக்கு அப்படின்ற போது பட்சத்தில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சிவபெருமானை தான் கடவுளாக கும்பிடுறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சிவபெருமான் நினைச்சு சிவபெருமானுடைய கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நாளை தினத்துல காலையிலிருந்து இரவுக்குள்ள எப்படியாவது ஒரு முறை போயிட்டு அங்க நீங்க இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்லிட்டு வாங்க. முக்கியமா உங்களால நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்த செய்ய முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா செய்யுங்க. அதாவது நாளைய தினம் உங்களுடைய மனசாராக சிவபெருமான் வேண்டிட்டு அங்க இருக்கக்கூடிய கோவிலிருந்து வெளியே வந்த உடனே சிறிய அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க பக்தர்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி தானமா கொடுக்கலாம். அப்படி உணவுகள் வாங்கி தானமா கொடுப்பதற்கு அங்க யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க உங்களால முடிஞ்ச திருநீர் விபூதி இருக்கு பாத்தீங்களா, அதை அந்த கோவில்களுக்கு நீங்க தானமா வாங்கி கொடுக்கலாம். நீங்க கோவில்களுக்கு இந்த விபூதி, அதாவது 1 கிலோ 2 கிலோ எவ்வளவு வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வாங்கி உங்களுடைய கோவிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது கோவில தானமா கொடுத்து வரீங்க அப்படின்ற போது நிச்சயமா இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் எதை வேணாலும் செய்யலாம், உங்களுடைய விருப்பத்தின் பேரில் நீங்க செய்ய போறீங்க.